இப்ப என்ன பிரச்சனைனா, இருபது லட்சத்திற்கு குறைவான மக்கள் தொகை இருப்பதனால் நிராகரித்து விட்டார்கள்னு தங்கம் தென்னரசு அவர்கள்ல இருந்து முதல்வர் வரைக்கும் எல்லாருமே சொல்றாங்க. இந்த நடுவுல ப- ஒரு பக்கத்து காணுன்ற மாதிரி மூணு பக்க ரிப்ளை மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கு. இவங்க மூணாவது பக்கத்தை மட்டும் போட்டுட்டு லப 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 லபன்னு கத்திட்டு இருக்காங்க. முதல் இரண்டு பக்கம் எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைச்சிட்டாங்க, ஆனா கிடைச்சிருச்சு. இந்த முதல் இரண்டு பக்கங்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் தயாரித்த டிபிஆர் எவ்வளவு அழகாக இருக்கின்றது அப்படின்றத விவரிக்கிறாங்க. உதாரணமாக சென்னை போன்ற மிகப்பெரிய நகரம், கிட்டத்தட்ட ஒரு கோடி மக்கள் தொகை சுத்தி இருக்கக்கூடிய எக்ஸ்டெண்டட் சென்னையை பார்த்துட்டீங்கன்னா நாள் ஒன்றுக்கு மெட்ரோல நான்கு லட்சம் பேர் பயணிக்கிறாங்க. எவ்வளவு பேருங்க? நாலு லட்சம் பேர். இவங்க கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட் படி கோயம்புத்தூர்ல டிபிஆர்ல டிபிஆர் பழைய பாப்புலேஷன் படி பதினஞ்சு லட்சம்ன்றாங்க. இன்னைக்கு தோராயமா ஒரு இருபது லட்சம் இல்ல இருபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் எடுத்துக்கலாம்.
இருபத்தஞ்சு லட்சம் இருக்குன்றாங்க நியர்லி.
இவங்க டிபிஆர் என்ன சொல்றாங்கன்னா, கோயம்புத்தூர்ல நாள் ஒன்றிற்கு ஆறு லட்சம் பேர் மெட்ரோ திட்டத்தை பயன்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மத்திய அரசாங்கம் கேட்கிறது, இவ்வளவு பெரிய சென்னை மாநகர்ல, இவ்வளோ இண்டஸ்ட்ரியலைஸ்டு ஒரு சிட்டியில, கேபிட்டல் சிட்டிலே மெட்ரோ ஆரம்பிச்சு ஐந்து ஆண்டுகள்ல ஒரு நாள் ஒன்றுக்கு நாலு லட்சம் பேர் தான் பயணிக்கிறாங்கன்னா, கோயம்புத்தூர் மக்கள் தொகைக்கு ஆறு லட்சம்னு சொல்றீங்களே, இது எங்களுக்கு சரியா படல என்னன்னு கேட்கறாங்க. முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, இவர்கள் மெட்ரோ கட்டணும்னு கோயம்புத்தூர்ல நிறைய ரூட்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்களும் கோயம்புத்தூர்னு நினைக்கிற ஓரளவுக்கு உங்களுக்கு தெரியும். பெரிய கடை வீதி உதாரணமா, அந்த ஒப்பணக்கார வீதின்னு சொல்லுவோம். நான் கோயம்புத்தூர்ல பிறந்து வளர்ந்ததுனால எனக்கு இன்னும் நல்லா தெரியும். டாக்டர் நஞ்சப்பா ரோடு, இது போன்ற வீதிகள்லாம் மெட்ரோ கட்டுறோம்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ரைட் ஆஃப் வே அப்படின்ற ஒரு அளவுகோல் இருக்கு.
ம்
அந்த இடம் வந்து இருபத்தி ரெண்டு மீட்டர் இருந்தால்தான் அங்க எலிவேட்டட் மெட்ரோவை கட்ட முடியும், பில்லர் போட முடியும் அப்படின்றாங்க.
ஓகே ஓகே
ஷாக்கிங்லி இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய மெட்ரோ டிபிஆர்ல எழுபத்தி ஒன்பது சதமான route is less than twenty two metre of right of way.
ம் ஓகே
அது கூட விட்டுருங்க, அந்த பழைய போஸ்ட் ஆபீஸ் ரோடு, அதாவது கோயம்புத்தூர் ஜங்ஷன்ல இருந்து ராமகிருஷ்ணா மில்ஸுக்கு ஒரு காரிடார் ப்ரப்போஸ் பண்றாங்க.
சரி. ம்
அதோட ரைட் ஆஃப் வே வந்து ஏழு மீட்டர். அப்ப அந்த மத்திய அரசாங்கம் வந்து இங்க ஆய்வு செய்து என்ன அவர்கள் நினைக்கிறார்கள் என்றால், இவர்கள் பெயரளவிற்கான ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறார்களே தவிர உண்மையிலேயே அங்க மெட்ரோவை அமல்படுத்தணும்ன்ற எண்ணம் இவர்களுக்கு இல்லை அப்படின்றது அவர்களுடைய ஃபைண்டிங். அது டீடைல்டா போனா நம்மளுக்கு தெரியும். பட் இந்த மூணு பேஜ் ரிப்போர்ட்டை படிக்கும்போது நம்மளுக்கு இப்படிதான் தெரியுது. அப்போ
ஸோ அப்போ மா அப்போ மாற்று ரூட்டுக்கு பரிசீலிங்கன்னு சொல்லி ரிப்போர்ட் வந்திருக்கா?
ஆம், மாற்று ரூட்டுன்னு சொல்லல, அதாவது அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது பண்றதுக்கே நம்மளுக்கு வாய்ப்பு இல்லையே, இங்க எப்படி பண்ணுவீங்கன்றாங்க.
நிராகரிச்சிருக்காங்க.
இரண்டாவது என்ன கேக்குறாங்கன்னா, மூணு வருடத்துல கட்டி முடிச்சிருவோம்னு சொல்றீங்க. இப்ப இந்த எழுபத்தி ஒன்பது சதமான ரூட்டு குவாலிஃபைடா இல்லைன்னு சொல்லிட்டேன். ஆனா எந்த மெட்ரோவும் இந்தியாவிலே கட்டின எந்த மெட்ரோவும் இல்லாத அளவுக்கு அதிக அளவில் பப்ளிக் பிரைவேட் ப்ராப்பர்ட்டியை வாங்கி இடித்து கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில நீங்க டிபிஆர் கொடுத்திருக்கீங்க. இப்போ அதாவது சென்னை பரந்தூர் விமான நிலையம் உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட மூன்று நாளா பண்றோம்.
தனியார் ப்ராப்பர்ட்டி இது. ஓகே,
இன்னும் லேண்ட் அக்விசிஷன் இவர்கள் முடிக்கவில்லை. மூன்றாண்டுகள் கடந்து விட்டது, இன்னும் முடிக்கல. அப்போ மூணு வருஷத்துல கோயம்புத்தூர் மெட்ரோ ப்ராஜெக்டே முடிச்சிருவீங்கன்னு சொல்றீங்களே, லேண்ட் அக்விசிஷனுக்கே மூணு வருஷம் ஆயிடாதா? ஏன்னா இவ்வளவு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க மெட்ரோ ரூட் கொடுத்திருக்கீங்க.
கேட்போம்.
இந்த மாதிரி அடுக்கடுக்கான பல கேள்விகள் இன்னும் டெக்னிக்கலா நான் நிறைய பேசலாம். அப்போ அதுல ஒரு வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, பாப்புலேஷனும் கம்மியா இருக்கு. இப்போ முதல்வர் அவர்கள் சொல்வது போல பாஜக ஆளாத மாநிலங்களை வஞ்சிக்கிறீர்கள் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஆக்ரா வந்து உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. உத்தரப்பிரதேசம் யோகி அமர் யோகி ஆதித்யநாத் வந்து முதல்வர். அவரு ஆக்ராக்கு அனுப்பிய மெட்ரோவை இதே மாதிரி திருப்பி அனுப்பிட்டாங்க. ஏன்னா இருபது லட்சம் மக்கள் தொகை இல்லை. அது போக இதே மாதிரி காரணங்கள்லாம் காட்டி அனுப்பியிருக்காங்க. அப்போ பாஜக ஆளுகின்ற மாநிலத்துக்கு மட்டும் ஏன் திருப்பி அனுப்பியது மத்திய அரசாங்கம்ன்றது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, நீங்கள் தயாரித்த டிபிஆர்ஏ அந்த திட்டம் அமல்படுத்துவதற்கு உகந்ததாக இல்லை, திருப்திகரம் இல்ல, பாசிபிளே இல்லைன்றாங்க.
ஸோ ஓகே, திருப்திகரமா இல்லை அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்.
கோயம்புத்தூர்ல வந்து மொத்தம் இவங்க மூணு, அந்த எல்லோ லைன் பர்பிள் லைன் சொல்றோம் இல்லையா, இவங்க ப்ரொபோஸ் பண்றது மூணு ரூட். உக்கடத்துல இருந்து Coimbatore junction first route, Coimbatore ஜங்ஷன்ல இருந்து ஹோப்ஸ் காலேஜ் ரெண்டாவது route, Coimbatore junction to Ramakrishna Mills.
சரி சரி,
இதுல எழுபத்தி ஒன்பது சதவீதமான இடத்தில் மெட்ரோ கட்டுவதற்கு உகந்ததாக இல்லை.
ஓகே,
இங்க எப்படி கட்ட முடியும்னு கேக்குறாங்க. உங்களுக்கு திறமையான ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்க கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டீங்கன்னா உடனடியா சாங்ஷன் பண்ணிட்டு போறாங்க.
கேட்போம்.